இதை கேட்ட பிறகு நிறுத்தாதீங்க. கடைசி வரை ஒரு ரகசியம் இருக்கு. இந்த ஒரு விஷயம் மிஸ் பண்ணாதீங்க. கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி உங்கள் வாழ்க்கையில் தடையா நிக்குதா? எவ்வளவு முயற்சி பண்ணாலும் வேலை, பணம், திருமணம் எதுவுமே சரியா நடக்கலையா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்குத்தான். ஏன்னா முருகப்பெருமானின் வேல் எந்த தடையையும் ஒரே வெட்டில் முடிக்கக்கூடிய சக்தி. முருகா நு காமெண்ட் பண்ணுங்க. வேல் மாறல் என்பது முருகன் வேலின் சக்தியை அழைக்கும் துதி. வேல் சமன் ஞானம், வேல் சமன் பாதுகாப்பு, வேல் சமன் எதிரி நாசம். இந்த பாராயணம் படிக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் கண்ணுக்கு தெரியாத எதிர்மறை சக்திகள் மெதுவாக விலக ஆரம்பிக்கும். எதிர்மறை சக்தி நாசம், திருஷ்டி, பீடை, பயம், காரணமில்லா தடைகள். வேல் மாறல் இவைகளை வேலால் வெட்டும். மன அமைதி மற்றும் தைரியம், பயம் குறையும், மனக்குழப்பம் நீங்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வேலை மற்றும் தொழில் முன்னேற்றம், இன்டர்வியூ தடை, promotion delay, business loss, Murugan வழி திறப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, காமெண்ட் ல வேல் வெற்றி என்று எழுதுங்கள். முருகன் அருள் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் இறங்கும். நாற்பத்தொன்று நாட்கள் தொடர்ந்து படித்தால் சிறந்தது.